நகரம் என வித்தியாசம் இல்லாம அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நாமெல்லாம் ஏதாவது ஒண்ணு செத்து கிடந்தா மூக்கை பிடிச்சிட்டு போயிடுவோம், நாத்து அடிக்கும், நோய் வாய்வு ஏற்பட்டுமோன்ட்டு வாந்திட்டு கூட சில பேர் எடுத்துருவோம். ஆனா அந்த தொழிலை, அதாவது எப்படின்னா, இது சமூக சேவையாக தான் நான் நினைக்கிறேன். அதை நாய் செத்தாலும், பூனை செத்தாலும், பாம்பு செத்தாலும், அல்லது பல்லி செத்தாலும், அப்பேற்பட்ட சிதைஞ்சு கிடக்கிற அந்த அனைத்தையும் எப்படியா இருந்தாலும் அதை சகித்து கொண்டு அப்புறப்படுத்தி அந்த குப்பை தொட்டியில் கொண்டு போய் சேர்ப்பது யாருன்னா இவங்க தூய்மை பணியாளர் தான். அப்பேற்பட்ட தூய்மை பணியாளர்களை வேலை நிரந்தரம் செய்ய சொல்லி கேட்கறாங்க. இதுல உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்கு? நம்ம முதல்வர் அவர்கள் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு தேர்தல் நாடகம் நடத்தினாரு. எங்கெல்லாம் பாமர மக்கள் இருந்தார்களோ, எங்கெல்லாம் விவசாய மக்கள் இருந்தார்களோ, அவர்களை தேடி போய் எளிமையா சைக்கிள்ல போறது, நடந்து போறது, நாத்து நடுற இடத்துல போயிட்டு வேட்டி மடிச்சு கட்டு, இப்படி எல்லாம் ஓட்டு வாங்கிட்டு இப்ப ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்த உடனே இவருடைய முதுகெலும்பை உடைப்பதுதான் முதல் வேலையா இருக்கிறது. ஆனா இப்ப என்னன்னாக்கா, எடப்பாடி வந்து அடிச்சது வலிக்கல. ஆனா ஸ்டாலின் என்ன பண்றாரு, அந்த இடத்தை தொடச்சிட்டு இவர் மறுபடியும் அடிக்கிறாரு. அதான் அங்க இருக்குது. எந்த ஆட்சியாளரும் மக்களுக்கான ஆட்சி கிடையாது. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். இந்த பணிதள பொறுப்பாளர்கள் வந்து என்ன கேட்டாங்க உங்ககிட்ட? உங்களை வந்து எங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல என்ன சீட்டு கொடுன்னு கேட்டாங்களா? எம்எல்ஏ சீட்டு கேட்டாங்களா? உங்களை என்ன கேட்டாங்க? சிம்பிளா எங்களை வந்து பணி அமர்த்த செய்யுங்க அப்படிதானே கேட்டாங்க. எதுக்காக தனியாருக்கு நீங்க தார வார்த்து கொடுக்குறீங்க? தனியாருக்கு தார வார்த்து கொடுத்தா இந்த உழைக்கிற வர்க்கத்துக்கு கூலி ஒரு நாளைக்கு 200 ரூபாய் கொடுத்தா கூட கேட்க நாதி இல்லை. ஏன்னா அப்படியே கேள்வி கேட்டா அவங்கள உடனடியாக வேலையிலிருந்து நீக்கி விடலாம். ஆனா அரசாங்கத்துல நிரந்தர பணியா இருக்கும்போது நீக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த தமிழக அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு கொடுமையான செயல்ல வந்து செயல்படுறாங்க. ஒண்ணும் இல்ல, சென்னையில வந்து இந்த பணிதள பொறுப்பாளர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை எடுத்தாங்க. அதை நம்ம எல்லாரும் மீடியாவில பார்த்திருப்போம். ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ஒரு என்ன பண்றாங்க, இந்த தமிழக அரசு இரவோடு இரவாக காவல்துறை விட்டு கைது செய்யறாங்க. இந்த பணிதள பொறுப்பாளர் என்ன தீவிரவாதியா இல்ல பயங்கரவாதியா? எப்படி நீங்க வந்து கைது பண்ணுங்க? இந்த இப்போ பாத்தீங்கன்னா அண்மை காலமா ஆணவ கொலை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, எங்க பார்த்தாலும் ரவுடித்தனம் நடக்குது. அதை கைது பண்ண துப்பு இல்லாத தமிழக அரசு உழைக்கிற மக்களை இந்த பணிதள பொறுப்பாளரை போயிட்டு தீவிரவாதியை விட கேவலமாக நீங்க அடித்து உதைத்து கைது செய்திருக்கீங்க தமிழக அரசு. இதுக்கெல்லாம் நீங்க வெட்கப்பட வேண்டாம். எப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா, தேர்தல் வரும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் நல்லாவே பேசினார், மக்களுக்காக போராடினார். ஆனா ஆளுங்கட்சி ஒரு முதல்வராக வந்த பிறகு எடப்பாடி விட மிக கொடூரமாக ஹிட்லர் போன்று நடப்பதை நம்ம எல்லாரும் பார்த்து கொண்டு வருகிறோம். இங்க எதுவுமே கிடையாது. அதனால தான் சொல்றேன், இந்த உலக வர்க்க மக்களுக்கு பழுதலை பொறுப்பாளரை தனியாருக்கு தார வார்ப்பதை விட்டுவிட்டு இவர்களுக்கு பணி அமர்த்தம் நிரந்தரமாக செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஊதியம் உயர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நன்றியை சொல்லி விடைபெறு.